Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹெல்த்தியான ஒரு பொரியல் செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் முருங்கீரை, முட்டை, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், எண்ணெய், கடுகு. சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. இந்த டிஷ்ஷு எல்லாருக்குமே தெரியும் தான். ஆனாலும் நான் இதை பற்றி சில விளக்கங்கள் சொல்லி இதை செய்ய போகிறேன். இது வந்து பக்குவமாக செய்யணும். எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். சில பேருக்கு முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு வெந்து வேகாத மாதிரி இருக்கும். கரெக்டான பதத்தில் நம்ம செய்யணும். அதுக்கு தேவையான பொருட்கள் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி இதுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எதுவுமே போட தேவையில்லைங்க. கடுகுல கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இருந்ததுனால அப்படி போட்டுட்டேன். மற்றபடி இதெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. வெறும் பூண்டு தட்டி போடணுங்க. ஜீரணம் ஆகிறதுக்காக நம்ம பூண்டு போடணும். கீரை கொஞ்சம் ஜீரணம் ஆகாது. பிறகு வரமிளகா ஒரு 4 வரமிளகா போட்டிருக்கேங்க. கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கட்டுங்கிறதுக்காக. கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நம்ம கண்ணாடி பதத்துக்கு தாளிப்பு கொடுக்கணும். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் முட்டையில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது ரெண்டு காம்பினேஷன் ஒன்றா சேர்ந்து நம்ம சாப்பிட்டோம்னா உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் கொஞ்சம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம்னா இன்னும் நம்ம உடம்பு பெனிஃபிட் ஆகும், சாரி கிடைக்கும். இப்போ வாஷ் பண்ண கீரை இதில் சேர்த்தியாச்சு. நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு தேங்காய் போடும்போது நம்ம தெளித்து தெளித்து தான் தண்ணி ஊற்றணும். ஆனால் இதில் வந்து அப்படி தெளித்து தெளிச்செல்லாம் ஊற்றவே கூடாது. கீரை நல்லாவே வெந்துடணும். அப்போ தான் இந்த முட்டையும் அதுவும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு இது, அதாவது ஒரு பக்குவம் கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். மூழ்கிற அளவு தண்ணி இதுக்கு ஊற்ற போகிறேன். ஆனால் நம்ம நார்மலாக செய்கிற வெறும் கீரைக்கு நம்ம தண்ணி தெளித்து தெளித்து தாங்க அப்பப்போ தெளித்து தெளித்து மூடி வைக்கணும். அப்போ தான் அந்த கீரை கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இதுக்கு நல்லா வேகணுங்க. இப்போ நான் அந்த மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா அது நல்லா வெந்துடும். பாருங்கள், வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ இந்த டைமில் தான் நம்ம முட்டை போடணும். இதுக்கு இந்த கீரைக்கு அளவு நம்ம 3 முட்டை போட்டாவே போதுங்க. 3 முட்டையும் நான் உடச்சி அதுலேயே போட்டாச்சு. இது ரச சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி சாதம் செஞ்சு நான் அதாவது சாம்பார் வச்சு நம்ம இது தொட்டுக்க வச்சுக்கலாம். நான்லாம் கீரையே மட்டும் கூட சாப்பிட்ருக்கேங்க. சாப்பாடு கூட இல்லாமல் வெறும் கீரையே முட்டை கீரை போட்டு ஒரு பிளேட் நிறையா போட்டு சாப்பிட்டுடுவேன். இப்போ நல்லா கலந்து விடணுங்க. முட்டையும் கீரையும் கரெக்டாக கலந்து விட்டுடணும்.
நல்லா அந்த முட்டை இதெல்லாம் ஈரப்பதமெல்லாம் போகணும். பாருங்கள், எல்லா ஈரப்பதமெல்லாம் போய் இந்த அளவு வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். முட்டை கீரை ரெடி ஆயிடுச்சு. Banglore To Salem Foods சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதே போல் என்றும் ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங்.